நான் இன்னைக்கு சொல்றேன் நீங்க குறிச்சு வச்சுக்கங்க நான் எங்கேயும் போக போறது இல்லை ஜூன் நாலு என்ன ஒரு ஐம்பது நாள் இருக்கிறேன் இத்தனை நாளும் நான் பேசினதுக்குலாம் பதில் சொல்லித்தான் ஆகணும் ஜூன் நான்காம் தேதி நீங்க பாருங்க கள எப்படி இருக்குன்னு பாருங்க மிகப்பெரிய வெற்றி பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி ஜூன் நான்கு ரிசல்ட்டை கோயம்புத்தூர்ல பாருங்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொண்டர்கள் எல்லாம் வெளியே வந்தா செல்லாம் வெளியே வந்தா செல்லாம் கிராமத்தில் எல்லோரும் வெளியே வந்து கட்சியில் நினைஞ்சாச்சு எல்லோரும் பாரதிய ஜனதா கட்சியில் நினைந்தார்கள் சொல்வதை விட மோடியின் பக்கம் வந்துவிட்டார் கிராமப்புறத்தில் குறிப்பாக சூலூர் பல்லடம் பகுதியாக இருக்கட்டும் எல்லா அனைத்தி இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஊரில் இருக்கக்கூடிய முக்கியமானவர்கள் எல்லாம் மோடியின் பக்கம் வந்தாச்சு நமக்கு ஆதரவு கொடுத்தாச்சு களத்தில் வேலை செய்கிறாங்க அவங்க ஏசி உட்காந்துருக்காங்க வெளியே வந்து எட்டி பார்த்தா தெரியும் அதிமுக நிலைமை என்ன ஏன்னா உண்மை தொண்டர்கள் எல்லாம் இது தேசிய தேர்தல் இது பிரதமருக்கான தேர்தல் பிரதம மந்திரி வேட்பாளரே இல்லாம இத்தனை நாளா ஓட்டிட்டு இருக்காங்க நாளைக்கு பிரச்சாரம் முடிய போகுது ஏன்னா பிரதம மந்திரி வேட்பாளரே இல்லை அதனால் களத்துல பாத்தீங்கன்னா முழுமையாக அதிமுகவுடைய வாக்கு எல்லாம் வெளியே வந்துருச்சுங்கன்னா இது ஒரு பக்கம் இரண்டாவது பக்கம் அதிமுக ஒரு மாய உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்காங்க எடப்பாடி பழனிசாமி அரணாக இருக்கட்டும் மூத்த தலைவர்களாக இருக்கட்டும் மாய உலகத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது தொண்ணூறு பாரதிய ஜனதா கட்சியினுடைய பலத்தை எல்லா இடத்துலையும் பார்க்குறீங்க நான் பாரதிய ஜனதா கட்சி பலம் என்று சொல்வதை விட அன்புக்குரிய நம்முடைய கூட்டணி தலைவர்கள் எல்லாம் களத்துல அவங்க வேட்பாளர் நிக்கிற மாதிரி செல்லமுத்தையா நான் அவங்க கட்சி வேட்பாளர் மாதிரி அமமுக நான் அவங்க வேட்பாளர் மாதிரி எல்லாரும் களத்துல நிக்கிறாங்க அதனால என்ன காட்டுகிறாங்க ஒரு கிராமம் ஒரு நகரம் எல்லா இடத்துலயும் பாருங்க பாரதிய ஜனதா கட்சி நடுநிலை வாக்கு தீர்மானிக்குங்க கட்சி வாக்கு இம்பார்ட்டன் தான் கட்சி முக்கியம் நடுநிலை வாக்காளர்கள் எந்த பக்கம் போறாங்க இன்னைக்கு நடுநிலை வாக்காளர்கள் நூறு சதவீதம் பாரதிய ஜனதா கட்சியின் பக்கம் மோடி ஐயாவின் பக்கம் வந்துட்டாங்க அதிகமா அதை பத்தி நான் பேசுறத விட நான் ஒன்னு பேசி அவங்க ஒன்னு பேசி நான் ஒன்னு பேசுறத விட நாங்கள் தெளிவாக இருக்கின்றோம் மக்கள் யார் பக்கம் இருக்கிறாங்கன்னு ஜூன் நான்காம் தேதி ரிசல்ட் பார்த்தா இங்க தான் இருக்கு போற நீ கேள்வி கேட்கத்தானே போறீங்க இத்தனை நாள நான் பேசினதுக்குலாம் பதில் சொல்லித்தான் ஆகணும் ஜூன் நான்காம் தேதி நீங்க பாருங்க கள நிலவரம் எப்படி இருக்குன்னு பாருங்க மிகப்பெரிய வெற்றி பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி கிடைக்கும்